ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். சமீபமாக புயல் காரணமாக தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு மேலே மழை பெய்துக்கிட்டே இருந்தது. சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ 2 நாளாக தான் மழை பெய்யலை. பொதுவாக நம்ம மாடி தோட்டங்களில் மழை விட்டதும் போய் சுற்றி பார்ப்போம், நம்ம செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா? அப்போ வந்து தொட்டிகளில் தண்ணி தேங்கி நிற்கும். நம்ம மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொட்டிகளில் தண்ணி தேங்குறதில்ல. காரணம் என்னென்னா, நான் அடியில் ஹோல்ஸும் நிறைய போடுவேன். அதாவது 10க்கு மேற்பட்ட ஹோல்ஸ் போடுவேன். குரோபேக் பயன்படுத்துகிறதா இருந்தால் கூட அடியில் ஹோல்ஸ் தான் போடுவேன். அந்த மண்கலவை தயாரிக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். மண்கலவை சரியான பதத்தில் இருக்கும்போது பெய்கிற மழை அந்த மண் வெளியே கீழே இறங்கி ஹோல்ஸ் வெளியே வெளியேறிடும். மண்கலவை டைட்டாக இருக்கும்போது தான் அந்த தண்ணி வந்து தொட்டியோட மேல் பரப்பில் அப்படியே தேங்கி நின்றுரும், வேர் பாதிக்கப்படும், செடி அழுகிரும். சமீபமாக கூட நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, செடிகள்லாம் அழுகி போச்சு, பதியம் அழுகி போச்சு அப்படின்னு கூட கேட்டிருந்தீங்க. குபேரமலர் சகோதரி கூட சொல்லியிருந்தாங்க, இந்த மழை காரணமாக நிறைய செடி பாதிப்புக்குள்ளாயிருக்கு சகோதரின்னு சொல்லியிருந்தாங்க. தொட்டிக்கு ஓட்டைகளும் நல்லா போட்டு மண்கலவையும் சரியான பதத்தில் நம்ம தயாரிச்சிருந்தோம்னா மழை காலத்தில் செடிகளோட வளர்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். மழை வந்து செடிகளுக்கு ஒரு டானிக் மாதிரி. இந்த மழையை பயன்படுத்திக்கிட்டு செடிகள் வந்து புது துளிர்கள் விடும், நல்ல பச்சை பசேல்னு மாறும், நல்ல ஆரோக்கியமாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ரோஜா செடி புதுசாக நடவு பண்ணது எந்த அளவுக்கு துளிர்கள் விட்டு நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம கார்டனில் உள்ள எல்லா செடிகளுமே நல்லா இருக்குது. ஒரு சில செடிகள் மட்டும் மழை தண்ணியோட வெயிட் தாங்காமல் அப்படியே சாஞ்சு விழுந்திருக்கு. மற்றபடி நம்ம தொட்டிகளில் எந்த பாதிப்புமே இல்லை. இந்த பதியம்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி ஒரு மழை நேரத்தில் தான் நம்ம போடுற பதியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இப்போ பாருங்கள், எல்லா செடிகளுமே நல்லா இருக்குது. இந்த தக்காளி செடி மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம பக்கத்தில் போய் பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வளர்கிற தக்காளி செடிக்கு நம்ம ஏற்கனவே பந்தல் மாதிரி ஒரு அமைப்பு பண்ணியிருக்கோம். பந்தலே நல்லா ஹைட்டாக தான் போட்டிருக்கோம். ஆனால் தக்காளி செடிக்கு வளர்ச்சி ரொம்ப உயரமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், அந்த மேலே இருக்கிற வலையை தொடுற அளவுக்கு தக்காளி செடி வளர்ந்துருக்கு பாருங்கள். எல்லா கிளைகளும் மேலே வரைக்கும் வளர்ந்துருந்தது. அந்த மழையோட வெயிட்டு தாங்காமல் சாஞ்சிருச்சு. நான் வந்து இந்த கிளையை எடுத்து இந்த கயிற்றுல கட்டிடலான்ட்டு பார்த்தேன். அப்படி தூக்குனோன்னே உடஞ்சிருச்சு. இங்கே உடஞ்சிருக்கு பாருங்கள். அதனால் மற்ற கிளைகளெல்லாம் நான் தூக்கி கட்டலை, தூக்குனா திருப்பி உடஞ்சிர போகுது. இந்த ஏன்னா பூ பூத்து பிஞ்சு பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. எல்லாமே பூக்களோடு இருக்குது பாருங்கள். இந்த தக்காளி செடி தவிர நம்ம கார்டனில் இன்னொரு மேரிகோல்டு செடியும் இந்த மாதிரி சாஞ்சு விழுந்திருக்கு. இது சாஞ்சு விழுந்ததுக்கு காரணம் மழை இல்லை, நான் தான். இதுக்கு சரியான சப்போர்ட்டு நான் கொடுக்கல. எந்த குச்சியுமே நடவு பண்ணலை பாருங்கள். குச்சி எதுவும் நடவு பண்ணலைங்கிற காரணத்தினால இந்த மேரிகோல்டு சாஞ்சு விழுந்துருச்சு. இதை கூட குச்சி நடவு பண்ணி கட்டிடலாம். மற்றபடி எந்த செடிகளுமே நம்ம மாடி தோட்டத்தில் பாதிப்படையலை. எல்லா செடிகளுமே நல்ல பச்சை பசேல்னு துளிரோடு இருக்குது பாருங்கள். முருங்கை கூட எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாருங்கள்.
எல்லா செடிகளுமே நல்லா இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம தொட்டிக்கு அடியில் போட்ட ஓட்டைகளும் நம்ம தயாரித்த மண்கலவையும் தான். இப்போ அதை பற்றி பார்க்கலாம். ஒரு செடியை புதுசாக நடவு பண்ணுறதுக்காக நம்ம தொட்டி தேர்ந்தெடுத்து அந்த தொட்டிக்கு நல்லாவே ஓட்டை அடியில் போட்டிருப்போம். மண்கலவையை நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லாவே தயாரிச்சிருப்போம். செடியையும் நடவு பண்ணுவோம். மண்கலவை சரியான பதத்தில் இருந்தால் நடவு பண்ண ஒரு 2 வாரங்களில் செடி நல்லா துளிர் விட்டு நல்லா பச்சை கட்டி வளர ஆரம்பிச்சிரும். மண்கலவை சரியான பதத்தில் இல்லைன்னா மட்டும்தான் அந்த செடி நட்ட மாதிரியே இருக்கும். நம்மளும் நல்ல உரங்கள்லாம் கொடுத்து பார்ப்போம். என்ன பராமரிப்பு உரங்கள் கொடுத்தாலும் அந்த செடி அப்படியே தான் நிற்கும். நான் வளருவேனான்னு நம்மளை கேட்டுக்கிட்டே நிற்கும். கார்டன் சம்மந்தமான பிரபல சேனல்களில் மண்கலவை தயாரிக்கிற வீடியோக்களை பார்க்கும்போது அவங்க சொல்கிற அளவு என்னென்னா 2:2:1, அதாவது 2 பங்கு கோகோபீட், 2 பங்கு உரம், 1 பங்கு மண். இந்த அளவுகளில் தயாரிக்கிற மண்கலவையில் மண்ணோட அளவு ரொம்ப கம்மி. இந்த மண்கலவையில் நடுற செடிகள் வந்து ஆரம்பத்தில் நல்ல வேகமான ஒரு வளர்ச்சியோடு இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் செடியோட வளர்ச்சி அப்படியே நின்று போகும். காரணம் என்னென்னா, அந்த மண்கலவையில் உள்ள உரங்கள் எல்லாமே மக்கி காணாமல் போயிருக்கும். கோகோபீட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமாக மக்க ஆரம்பிக்கும். கடைசியில் என்னாகும்னா, அந்த மண்கலவை வந்து ஓவராக ஒரு காற்றோட்டத்தன்மையாயிரும். அதாவது வெற்றிடங்களாக மாறிடும். வேர் வந்து அந்தரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். வேரை சுற்றி மண்ணோ உரங்களோ இருக்காது. வேர் வந்து அந்தரத்தில் இருக்கிறதுனால வேரால் தண்ணியெல்லாம் உறிஞ்சி எடுக்க முடியாது. வேர் வந்து வளர்ச்சி இல்லாமல் காஞ்சும் போகும். அதனால் செடி வளர்ச்சி அப்படியே நின்று போகும். நான் கிட்டத்தட்ட 2 வருஷங்களுக்கு முன்னாடி மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட்டு ஒரு பங்கு, அதாவது மூணுமே சம அளவு எடுத்து தான் மண்கலவை தயாரித்து செடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு அந்த மண்கலவை தயாரிக்கிறதுல ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டுச்சு. எனக்கு மண்ணை பற்றிலாம் ஆரம்பத்தில் பெருசாக புரிதல்கள்லாம் இல்லை. அந்த ஒரு பங்கு மண் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மண் வந்து பசைத்தன்மையான மண்ணாக இருந்திருக்கு. எனக்கு ஆரம்பத்தில் அதை பற்றி புரிதல்கள் இல்லாததுனால அதில் செடிகள் வந்து சரியாக வளராது. எனக்கு ஏன் செடி வளரலன்னு ஆரம்பத்தில் கண்டே பிடிக்க முடியல. நடவு பண்ண செடிகள்லாம் வச்ச மாதிரியே நிற்கும். ஆரம்பத்தில் நம்ம கார்டனில் வெறும் ரோஜா செடிகள் மட்டும்தான் நிறைய வளர்த்துக்கிட்டு இருந்தோம். ரோஜா செடிகள்லாம் நடவு பண்ணால் கிட்டத்தட்ட 2 வாரங்கள்லேயே புது துளிர்கள்லாம் விட ஆரம்பிக்கும். ஆனால் நான் நடவு பண்ண செடிகள் வந்து அப்படியே நிற்கும். அந்த இலைகள்லாம் கொஞ்சம் தொங்கிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும். செடியை பார்க்குறக்கே சோகமாக கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த மண் களிமண் தன்மையோட பசைத்தன்மையோடு இருக்குது, அதுதான் காரணம்னு எனக்கு புரிஞ்சுது. களிமண் தன்மையான பசைத்தன்மையான மண் எப்படி இருக்கும்னா, நம்ம நர்சரியில் செடி வாங்கும்போது அந்த கவருக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மண் தான் எனக்கு கிடச்சிச்சு நர்சரிகளில். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, இதில் ஏதாவது பசைத்தன்மை இல்லாத ஒரு மண்ணை கலந்தால் இது வந்து பேலன்ஸ் ஆயிரும்னு நினச்சேன். நம்ம வீட்டில் நிறைய செங்கல் அப்போ இருந்தது. அந்த செங்கலை உடச்சி நல்லா தூளாக்கி ஒரு தொட்டிக்கு அந்த மண்கலவையோட கலந்து நான் வச்சு பார்த்தேன். அதே செடியை பிடுங்கி நடவு பண்ணி வச்சு பார்த்தேன். கரெக்டாக 2-3 வாரங்களில் அதுக்கு வளர்ச்சி வேகம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த செடிக்கு வளர்ச்சி நல்லா இருந்ததுனால இன்னும் நிறைய செங்கலெல்லாம் உடச்சி தூள் பண்ணி மற்ற தொட்டிகளுக்கும் அந்த செங்கல் தூளை கலந்து அந்த செடிகளையும் பிடுங்கி நடவு பண்ணி எல்லா செடிகளுமே நம்ம கார்டனில் நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு.
நீங்கள் பழைய வீடியோக்களை பார்த்தா தெரியும், நம்ம கார்டனில் ரோஜா செடிகள்லாம் நல்லா மரம் போல் வளர்ந்து நிற்கும். செம்பருத்தி பூச்செடிகள், அப்புறமா அந்த காகித பூச்செடிகள் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கு வந்து உரங்கள் காரணம் இல்லை. நான் வெளியே இருந்துலாம் பெருசாக உரங்கள் வாங்குறதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் காய்கறி கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் வச்சு தான் நான் கார்டனிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெளியே இருந்து கெமிக்கல் உரங்கள் வாங்குறதோ, அப்புறமா உயிர் உரங்கள் வாங்குறதோ, அப்புறமா Epsom salt, seaweed, humic acid அந்த மாதிரிலாம் நம்ம கார்டனுக்கு நான் பயன்படுத்தினதே இல்லை. அப்போ கூட நம்ம கார்டனில் செடிகள்லாம் நல்லா மரம் போல் வளர்ந்து பச்சை பசேல்னு தான் இருக்கும். ஒரு ஸ்டேஜில் நம்ம வீட்டில் உள்ள செங்கல்லாம் காலியாயிடுச்சு. செங்கல் தூளுக்கு பதிலாக நான் புதுசாக நைசம் சாண்டை கலக்க ஆரம்பித்தேன். அந்த மண் கலவையில் நைசம் சாண்டு கலந்தப்புறமும் செடி நல்லா வளர்ந்தது. அதுக்கப்புறம் நான் தயாரிக்கிற மண் கலவையில் பாதி அளவு மண் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுவேன். பாதி அளவு தான் உரங்கள், கோகோபீட் எது வேணாலும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுவேன். இந்த பாதி மண்ணுன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வீட்டில் ஏற்கனவே உள்ள பழைய மண் கலவைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட ஒரு பங்கு நான் நைசம் சாண்ட் கலந்துக்கிடுவேன். மண் கலவை தயாரிக்கும் போது மண் ஒரு பங்கு, நைசம் சாண்ட் அப்படி இல்லைன்னா ஆற்று மண் ஒரு பங்கு, மீதி 2 பங்கு உரம், கோகோபீட்டு எல்லாமே இருக்கலாம். அந்த 4 பங்குலையும் நான் சொன்ன மாதிரி ஒரு அளவு நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி செடிகள் நல்லாயிருக்கும். தொடர்ந்து மழை பெய்தாலும் அந்த தொட்டியில் தண்ணி தேங்கவே தேங்காது. மழை தண்ணி அப்படியே ஹோல்ஸ் வழியே வெளியேறிடும். செடிக்கு பெருசாக உரங்கள்லாம் போட வேண்டியதில்லை. இப்போ கூட நான் நம்ம கார்டனில் உதிர்ந்து விழுற இலைகள், அப்புறமா அறுவடை முடிஞ்ச செடிகள் எல்லாத்தையும் காய வச்சு தான் உரமாக பயன்படுத்துகிறேன். வெளியே இருந்து பெருசாக மாட்டு சாண உரம், ஆட்டு சாண உரம் அந்த மாதிரிலாம் நான் வாங்கி கொடுக்கவே இல்லை. அப்போ கூட நம்ம செடி எவ்வளவு பச்சை பசேல்னு இருக்கு பாருங்கள். புண்ணாக்கு கரைசல் மட்டும் 15 நாளைக்கு ஒரு வாட்டி நான் தவறாமல் தயாரித்து கொடுத்துருவேன். மற்றபடி வீட்டில் அந்த அரிசி கழுவுன தண்ணி அதெல்லாம் வருது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த ஒரு பக்கெட்டில் எடுத்துகிட்டு வந்து வரிசையாக ஊற்றிக்கிட்டே போவேன். ஒரு நாளைக்கு அப்படி 4 செடிக்கு ஊற்றிடுவேன். அடுத்த நாள் கொண்டு வர்றதை அப்படி இன்னொரு 4 தொட்டிக்கு ஊற்றிடுவேன். அப்படி வரிசையாக ஊற்றிக்கிட்டு வருவேன். மற்றபடி நான் உரங்களுக்காகலாம் பெருசாக மெனக்கடுறதெல்லாம் இல்லை. ஒரு செடி வளர்ச்சிக்கு அடிப்படை ஆதாரமே நம்ம தயாரிக்கிற மண்கலவை தான். மண்கலவையில் பாதி அளவு மண் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அந்த மண்ணும் உங்களுக்கு பிசு பிசுப்பான ஒரு சரியில்லாத மண்ணாக இருந்ததுன்னா நீங்கள் அது கூட நைசம் சாண்டாவது ஆற்று மண்ணாவது கலந்து தயாரிங்க. அப்படின்னா மழையிலையும் நம்ம செடி பாதிக்கப்படாது, வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், உரங்களும் பெருசாக வாங்க வேண்டியதில்லை. தொடர்ந்து மழை பெய்கிற நேரங்களில் நம்ம தொட்டியில் தண்ணி தேங்குதுன்னா அந்த மண் கலவையில் இன்னும் கொஞ்சம் ஆற்று மண்ணாவது நைசம் சாண்டாவது சேர்க்கணும்னு அர்த்தம். நீங்கள் அடுத்த முறை மண் கலவை தயாரிக்கும் போது நீங்கள் அந்த மாதிரி செய்துக்கிடலாம். அப்படி செய்யும்போது நடவு பண்ணுற செடிகளும் வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரோஜா செடி நடவு பண்ணுற வீடியோவில் கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இது வந்து நர்சரி மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வேரை கழுவிட்டு நடவு பண்ண ரோஜா செடி. இந்த நடவு பண்ணுன அப்புறம் இந்த துளிர்கள்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்காக பேசில் சூட்டு அடியிலேருந்து நிறைய கிளைகள் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நடவு பண்ணுற செடிகள் வந்து மண்கலவை சரியில்லாமல் இருந்ததுன்னா இந்த செடிகள் வந்து காஞ்சி போகும். மண்கலவை கரெக்டாக இருந்ததுன்னா இந்த செடி வந்து நல்லா ஹாப்பியாக வேர் விட்டு இந்த மாதிரி வளரும். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குற நீங்கள் கூட நினச்சிருக்கலாம், அடிக்கடி நான் மண்கலவையை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் தொடர்ந்து சொல்கிறாங்களே திருப்பி திருப்பி சொல்கிறாங்களேன்னு நினச்சாலும் பரவாயில்ல, நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம மண்கலவை மட்டும் ஒரு சரியான பதத்தில் தயாரிச்சிட்டோம்னா உரங்களை பற்றி கூட நம்ம பெருசாக மெனக்கட வேண்டியதில்லை. செடி தானாக வளரும். மழையை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை, வெயிலை பற்றி கூட கவலைப்பட வேண்டியதில்லை. காரணம், நம்ம கார்டனுக்கு வந்து ஷேட் நட்டு கூட அமைக்கலை. கலவை மட்டும் சரியான பதத்தில் தயாரிங்க. தொடர் மழை பெய்தா கூட நம்ம செடிகள் மழைக்கு அசராமல் நல்ல ஹாப்பியாகவே வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.